மொத்தம் தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய ஆறு லட்சம் ஏழு லட்சம் கோடி கடன் இருக்கு
மொத்தம் இந்த மூணு வருஷத்துல ம்
சார். ஒரு நாட்டை வந்து நீங்க வந்து வழி நடத்த முடியலன்னா அதை விட்டு விலகிடணும். ஒவ்வொரு மினிஸ்ட்ரி ஒவ்வொரு எம்எல்ஏவும் சொத்துக்களை நீங்க எடுங்க, இந்த கடன் அடைச்சிடலாம். அரசியல்வாதிங்க தொழிலதிபர் திரு திருடி கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி போட்டு போட்டிருக்காங்க. பேரை சொல்லி எஃப்ஐஆர் போடுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க சார். திராவிட முன்னேற்ற கழகமும் செய்த தவறு தான் இது எல்லாமே.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உங்களுடைய மாநில தலைவர் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஆஹ் தமிழ்நாடு முதல்வர் ஒரு விஷயத்துல வரவேற்றிருக்காரு. அது உங்களுக்கு நல்லா தெரியும். அரசு உதவி பெறும் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம். கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சத்து ஐம்ப ஐம்பதாயிரம் பேர் பிள்ளைங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த ஒரு உணவுன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அந்த ஒரு உணவு வந்து வரவேற்றிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா இவர் எதுக்குமே எதிர்ப்பாரு, அவர் அது சரியில்லை இது சரியில்லைன்னு.
எங்களுடைய
ஆனா இன்னைக்கு அவர் முழு மனசா இந்த விஷயத்தை வரவேற்கிறேன்.
அதாவது இது என்னுடைய கருத்தை தான் நான் சொல்றேன்.
ம்
எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்.
ஆமா,
இந்த சிற்றுண்டி உணவகம் காலையில ஸ்டூடெண்ட்டுக்கு போடுறது வந்து, ஆமா, அந்த பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு போடுறது வந்து ஒரு நல்ல திட்டம் தான்.
அரசு உதவி பெறும் பிள்ளைகளுக்கும். ம் ம் வெரி குட். ம்
இப்போ அதை நாங்களும் வரவேற்கிறோம். எங்க தலைவர் சொன்ன பாதையிலே நாங்களும் போறோம்.
கண்டிப்பா. ம்
அதாவது வந்து இந்த சிற்றுண்டி போடுறது நல்ல விஷயம்தான். ஆனா என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு ஸ்கூல்ல ஒரு நூறுல இருந்து இருநூறு பிள்ளைங்க இருக்கும். இந்த இருநூறு பிள்ளைங்களுக்கும் அங்க சாப்பாடு செஞ்சு போடணும் கண்டிப்பா.
கண்டிப்பா.
இது முதல்வர் அன்னைக்கு தொடங்கி வைக்கிறார்ல, அன்னைக்கு ஒரு நாள் டேஸ்டா பண்ணா போதாது, சுத்தமா பண்ணா போதாது, காலந்தொட்டு பண்ணணும்.
ம் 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 இல்ல, அதுக்கு தானே ஒரு குழுவை போட்டு ஒரு ஒரு ஆபீசர்.
இத இருங்க இருங்க காலம் தொட்டு போடணும்.
ஆ ம்
இது எல்லா இடத்துலயும் தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இது நடக்கும்.
ம்
ஆனா இந்த இருநூறு பேருக்கு ஒருத்தன் சோறு கிண்டி போடும்போது எப்படி போடுவான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனா என்னுடைய கருத்து என்னன்னா, வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா, ஒரு ரெண்டு கோடி ரேஷன் கார்டு இருக்கு, வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா அவன் காலையில தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளுக்கு ஆக்குவான்.
ம்
அவனுடைய மனைவி ஒரு ரெண்டு பிள்ளைக்கு ஆக்கி கொடுக்கும்போது ரொம்ப சுத்தமாகவும் நீட்டாகவும் நல்ல சத்தாகவும் ஆக்கி கொடுக்கலாம்.
ம்
இந்த வேலையை செஞ்சது மிக்க நன்றி, பெற்றது.
அதுல ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு.
ம்
நீங்க தமிழ்நாடு லெவல்ல மொத்தம் எட்டு கோடி பேர் தான், எட்டோ எட்டரை கோடி பேர் தான் மக்கள். அதுல மாநிலம் ஃபுல்லா வந்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கன்றீங்க. உங்களுடைய மாநில நம்மளுடைய பாரத பிரதமர் அவருடைய தேர்தல் வாக்குறுதியே வருஷத்துக்கு நான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் என்ன பண்ணாருன்னு எங்க இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும். கடந்த வாரம் பாத்தீங்கன்னா எல்லா டிவில, எல்லா சோசியல் மீடியா, எல்லா டிவில வந்தது. குஜராத்ல ஒரு பத்து பேருக்கு வேலையாட்கள், பத்து பேர் தான் ரெக்யர்மெண்ட். அந்த பத்து பேருக்கு ஆயிரக்கணக்கில் வந்து நிக்கிறாங்க. பாரதிய ஜனதா ஜனதா கட்சியோட முன்மாதிரி எப்பவுமே சொல்லுவாங்க குஜராத் மாடல். அந்த குஜராத்ல மெயின் சிட்டில ஒரு பத்து பேர் தொழிலாளர்கள் ஒரு பணியமர்த்துறதுக்காக ஆயிரக்கணக்கில் நிக்கிறாங்கன்னா அவங்க என்ன வாக்கு வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க?
சார், இப்போ ஒரு காடு இருக்கு.
ம் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஆ
அந்த காடுல இல்ல ஒரு சோலை வனம், காடு காடு அந்த காடு வந்து ஒரு ஃபாரஸ்ட் வந்து தரிசு நிலமா இருக்கு.
ஆ ஓகே பாடு, ஆ ஓகே, ஆ காடு காடு, ஆ ஃபாரஸ்ட், ஆ ம்
அது பத்து வருஷத்துல மரங்கள்லாம் முளைச்சிட்டு இருக்கு.
ம்
அதை கிளீன் பண்றதுக்கும் கிட்டத்தட்ட அறுபது வருஷமா ஒரு இடத்துல காடு மரங்கள் நிலைச்சிருக்கு, அதை கிளீன் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அப்ப நீங்க சொல்றது வந்து இன்னைக்கு சாப்பிடுறதுதான்.
இன்னைக்குள்ள வேலை இல்லை அது.
ஆ
பத்து வருஷமா காங்கிரஸ் கம எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு களைகள் எல்லாம் பொறுக்கிருக்கு, மரங்கள் வெட்டல.
ம்
ஆனா அறுபது வருஷ காலமாக காங்கிரஸ் ஆட்சி இந்த பாரத தேசத்தை ஆண்டுட்டு இருக்கும் பொழுது இந்த களைகள்லாம் எடுத்து இனிமேதான் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியும்.
ம் இல்லையா? நீங்க சொல்ற கருத்துப்படி நான் ஒத்துக்கிறேன். நீங்க பத்து வருஷம் நீங்க வந்து நீங்க வந்து ஒரு பேசிக் ஃபவுண்டேஷன் போட்டோம், இனிமேதான் நாங்க வந்து பில்லர் வரைக்கும் போட்டோம், இனிமே நாங்க வந்து பேஸ்மெண்ட்ல இருந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம்ன்றீங்க. ஓகே, நல்ல கருத்துக்கள் தான். பட் ஆனா இன்னைக்கு ஒருத்தருக்கு வாழ்வாதாரம் என்னன்னா நாளைக்கு கிடைக்க போற சொர்க்கத்தை வச்சு என்ன பண்ண போறான்?
அப்படி இல்லை சார். குழந்தை சார், மனிதர்கள் வந்து பிறந்துகிட்டே இருப்பான், வாழ்ந்துகிட்டே இருப்பான்.
இன்னைக்கு ஒரு அப்ப இன்னைக்கு இருக்கிற வந்து கஷ்டப்பட்டு தான்.
இல்லைங்க, அதாவது சில விஷயம் உங்க வீட்டுக்கு போறீங்க இன்னைக்கு, அதுல வந்து ரோடு நல்லா இருக்கு, திடீர்னு நாளைக்கு வந்து கீழே சாக்கடை அடைச்சிருக்கு, அதை அடைச்சிருக்கு, கீழே குழாய் போடலங்கிறீங்க.
ம்
அப்ப அந்த ரோடை தோன்றான், தோண்டி சாக்கடை போட்டதுக்கு அப்புறம் நீங்க தோண்டி இப்படி போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கஷ்டப்பட்டு தான் ஒரு பத்து நாளைக்கு கஷ்டப்படணும்.
ம்
அப்பதான் சாக்கடை சரியாகும் சார்.
ம்
நம்ம சிலது அரசுக்கு நம்மளும் ஒத்துழைக்கணும். என்னுடைய கருத்து என்னன்னா, தமிழ்நாட்டுல இந்த சிற்றுண்டி உணவகத்தை நீங்க வந்து உணவு போடுறது வைக்கிறது காமராஜர் போல மாநில நம்மளுடைய ஆமா பெயர் எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஒரு நல்ல ஒரு பெயர் எடுக்கிறார் அவரு,
எங்க தலைவர் வரவேற்ற மாதிரி நாங்கள் வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம். ரொம்ப நன்றி
அதே போல வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைகளை அந்த வீடே கவனிச்சுக்கும்.
ஐயா. கரெக்ட் தான்
நாடு கஷ்டப்பட்டு நீங்க கடன் வாங்கி இந்த விஷயத்தெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை.
இல்லையா? நீங்க சொல்ற கரெக்ட் தான். அதுக்கு பொருளாதாரம் இருக்கணும்ல.
அதுக்கு சார் நீங்க நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க சார், பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க வரக்கூடிய இருபத்தி ஆறுல.
அந்த பொருளாதாரம் இப்போ ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் ம்
நாங்க இதெல்லாம் கொண்டு வரோம், பொருளாதாரத்தை கொண்டு வரோம், கடன் கடன்களை அடைச்சிருவோம், எல்லாத்தையும் அடைச்சிருவோம் சார். இன்னைக்கு ஏன் இபி எடுத்துக்கோங்க, நில்லுங்க, ஏத்திட்டாங்க.
ம் நேத்து ஏத்திட்டாங்க.
இபில வந்து சில ரூல்ஸ் இருக்கு, சில ரூல்ஸ் இருக்கு, சில காலகட்டங்கள் இருக்கு.
ம் செக்மெண்ட் போட்டிருக்காங்க
ரெண்டு கோடியே நாற்பத்தி ஏழு நுகர்வோர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டு லெவல்ல.
தமிழ்நாடு லெவல்ல
இவங்களுக்கு இன்னைக்கு அஞ்சு பைசா, பத்து பைசா, இருபது பைசா வழிப்படியா நீங்க கைத்தறி விசை விசைத்தறி ஆலயங்கள் வழிபாட்டு தலங்களுக்கெல்லாம் அதே மாதிரி குறைச்சிருக்காங்க.
எல்லாம்.
அதே மாதிரி குடிசைக்கு வந்து நூறு யூனிட் வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஓகே.
ம்
அதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் கோடி கடன் இருக்கு இபில.
ம்
இதுக்கு என்ன தெரியுமா? லஞ்ச லாவணியம் ஊழல் தான் இதுக்கு முக்கியம். இது இந்த லஞ்ச லாவணியம் இபில இல்லைன்னா இது நமக்கு ஈஸி. இதுக்கு ஒரு மாற்று வழியும் இருக்கிறது.
ம்
சோலார் இருக்கு எல்லா இடத்துலயும். மத்திய அரசு இதுக்கு வந்து இந்த சோலாருக்கு வந்து மத்திய அரசு உங்களுக்கு வந்து கடன் உதவி கடன் உதவி கொடுத்து சப்சிடி கொடுக்குறாங்க.
கடன் உதவி அதிகமா தருது. ஆமா, உண்மைதான்.
கிட்டத்தட்ட எண்பதாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் ஆயிரம் ரூபாய் சப்சிடி கொடுக்குறாங்க. நீங்க மத்திய அரசு இதே மாதிரி செஞ்சு எல்லா கிராமத்திலையும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் கிராமம் இருக்கு தமிழ்நாட்டுல.
தமிழ்நாடு அளவுல.
எல்லா கிராமங்களிலும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரெண்டு கோடி நாற்பத்தி ஏழு நுகர்வோர் இருக்கும். மேல சோலார் செய்யலாம், சோலார் செய்து கொடுக்கலாம். ஏன் மத்திய அரசு நீங்க அந்த மத்திய அரசு பேங்க்ல சொல்லி அந்த சப்சிடியும் அந்த லோன் வாங்கி கொடுக்க வேண்டியதானே
கரெக்ட் ஐயா. இவங்களுக்கு அதாவது இந்தியா அளவை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வருமானம் கொடுக்கிறது மகாராஷ்டிரா இந்த தமிழ்நாடு தான். இவங்களுக்கு கொடுக்குற இதே இதே ஏற்கனவே தேர்தல் டைம்ல உங்களுக்கே தெரியும், எங்களுக்கு பத்து பைசா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் நிறைய பேர், இது வந்து ஒரு பெரிய இதுவாவே போச்சு. ரெவன்யூ வந்து தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய ரெவன்யூ அதிகமா மாநில மத்திய அரசு கொடுக்குது, ஒன்றிய அரசு கொடுக்குது. ஆனா மாநிலத்துக்குரிய வருவாயை நீங்க குறைக்கிறீங்களா?
சார்? நீங்க பேசிக்கே தப்பு பண்ணிட்டீங்க சார்.
ம்
நீங்க மாநில அரசு தமிழக அரசு இப்ப ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு.
இப்ப ரீசெண்டா இந்த மூணு வருஷத்துல மொத்தம் இந்த மூணு வருஷத்துல
இப்ப ரீசெண்டா இல்ல இல்ல மொத்தம் மொத்தம் தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய ஆறு லட்சம் ஏழு லட்சம் கோடி கடன் இருக்கு.
ம்
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இவங்க எப்படி ஏழு லட்சம் கோடி கடன் வந்துரும்.
சரி,
இந்த கடனை வாங்கி நீங்க என்ன கொடுக்குறீங்க? நீங்க இப்ப நாங்க கேட்கிறோமா எங்களுக்கு இலவசம் கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோமா சார்?
மக்களுக்கான செய்யறாங்க
ஒரு நாட்டை வந்து நீங்க வந்து வழி நடத்த முடியலன்னா அதை விட்டு விலகிடணும். எங்களுக்கு கொடுத்து பாருங்க, இந்த கடனை அடைச்சிருவோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை ஆண்டுச்சுன்னா இந்த கடனை அடைப்போம்.
ஐயா.
இருங்க, இந்த கடனை அடைப்போம். இந்த வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்போம்.
ம்
ரேஷன் கடையில அரிசி பருப்பு என்ன தட்டுப்பாடு இருக்காது. இந்த கரண்ட் பிரச்சனை இருக்காது.
ம்
மருத்துவ பிரச்சனை இருக்காது.
ம்
மருத்துவமனை தான் இருக்குது, மருந்து இல்ல.
ம்
இதெல்லாம் நாங்க செய்வோம். கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் கோடி வந்து வருஷத்துக்கு ஒதுக்குறீங்க உங்களுடைய பட்ஜெட்டுன்னு.
ம்
அது ஒன்னே முக்கால் லட்சம் கோடி பத்தாது.
ம்
கவர்மெண்ட் ஒர்க்கருக்கு நீங்க சம்பளம் போடுறதே ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி போயிருது.
ம்
டெபிசிட் காமிக்கிறீங்க. எப்படி ஒரு குடும்பத்துக்கு நீங்க மாசம் நாலு பேருக்கு செலவு பண்றீங்களோ அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு செலவு பண்ணணும். கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு.
ம்
எட்டு கோடி மக்கள் டிவைடட் பை ஃபோர். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த பட்ஜெட்டை போடணும். இதுக்கு எங்க கிட்ட வேலை இருக்கு
சரிங்க ஐயா, நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு வரோம். உங்ககிட்ட நீங்க வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு வந்து திராவிட கட்சி மாற்றாக பாரதிய ஜனதா கூட்டணிக்கோ பாரதிய ஜனதாக்கோ கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. நீங்க பதினோரு வருஷமா கிட்டத்தட்ட இந்த மூணாவது பீரியடு சரிங்களா? இந்த பதினோரு வருஷம்ல ஒன்றிய நாட்டு நம்மளுடைய இந்திய நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
சார்? இப்பதான் சார் கலையே சார் இங்க பாருங்க.
இப்ப எவ்வளவு வேலை வாய்ப்பு? அப்போ இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்வீங்க.
இல்ல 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 அறுபது வருஷம் ஆண்ட காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட இங்க பாருங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிங்க, அறுபது வருஷம் இல்ல, இதுல நடுவுல வாஜ்பாய் நடுவுல ஆண்டு போனாரு.
நீங்க வந்து கிட்ட
இப்போ நீங்க சொல்ற ஒரு விஷயம் நான் ஒத்துக்கலாம். என்னன்னா, நம்மளுடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் டைம்ல தான் வந்து தங்க நாற்காலி திட்டம் எடுத்து வந்தார். அது அருமையான திட்டம், கன்னியாகுமரி இருந்து காஷ்மீர் வரைக்கும். இன்னைக்கு அதனாலதான் இந்தியா வந்து ஒரு பொருளாதார முன்னேறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கு. நல்லா பண்ணாங்க, அணு அணு அணுசக்தி இது பண்ணாங்க, தனியா ஓபன் பண்ணி காட்டாங்க, எல்லா உலக நாடுகள் எல்லாத்துக்கும் தப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் உலக நாடு எல்லா இடத்துலயும் நட்புறவா இருக்காரு. நீங்க சொல்றது வந்தீங்கன்னா அடுத்த ஒரு இருபது வருஷம் கழிச்சு இந்தியா நல்லா இருக்கும்ன்றீங்க. இன்னைக்கு வாழ்றதுடைய பசியாகிறதுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன கொடுக்குறீங்க?
நீங்களும் நானும் இருக்கிறோம்.
ஆ ஆ இந்தியாவில தான் இருக்கும், தமிழ்நாட்டுல தான் இருக்கும்.
இன்னைக்கு நம்ம இந்தியாவில தான் இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி வந்து பத்து வருஷம் ஆச்சு.
ஆமா
நீங்க மூணு வேளை சாப்பிடாம இருக்கீங்களா? கையில தங்கம் போட்டிருக்கீங்க, நகை போட்டிருக்கீங்க, நான் வாட்சி கட்டியிருக்கேன், ஒயிட் ஷர்ட்டை போட்டிருக்கேன். நமக்கு ரெகுலரா சாப்பாடு மூணு வேளை இல்ல நாலு வேளை கிடைக்குது, யாரும் கஷ்டப்படல. இதுக்கு வந்து காலை இங்க பாருங்க சிஸ்டர், இங்க இருங்க, நம்ம இல்ல நம்மள மாதிரி ஏழையும் சரி பாளையும் சரி ஆண்டவன் படைத்தவனுக்கு மூணு வேளை சோறு போட்டுருவான்.
ஐயா, நம்ம கஷ்டப்படுறத பத்தி பேசல. ஆ ஆ
நீங்க பாரத தேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள், நூத்தி நாற்பது கோடி மக்களும் எல்லா இடத்துலயும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இல்லையா, குறுக்கிட மன்னிக்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க
ஐநாவுடைய ரிப்போர்ட் படி இருபது கோடி மக்களுக்கு வந்து இந்தியால ஒருவேளை உணவு கிடைக்கல, ஒருவேளை உணவு தான் கிடைக்கலன்றாங்க.
இருங்க சார். இங்க ஐநா சார், ஐநா என்ன சார் சொல்றது?
ம் சரி, ஓகே.
நான் பாக்குறேன் சார், நான் ஏழை பாளைய பாக்குறேன்.
ஆ
நானும் ஒரு ஏழை தான், நான் விவசாயி மகன், நான் உழைச்சி சாப்பிட்டவன், வேலை செஞ்சு சாப்பிட்டவன், எனக்கு தெரியும் ஏழை பாளைய பத்தி.
ம் மகன். ஆ ம் ம்
உங்களுக்கு பாரத தேசம்ங்கிறது வந்து சின்ன ஒரு தேசம் இல்லை.
இது அகண்ட அகண்ட தேசம்.
ஆமா, இதுல வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடவே நிர்வகிக்க முடியல.
ஆ ம்
ஏழு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி கடன்ல இருக்கு.
ம்
நீங்க தமிழ்நாட்டுல அறுபது வருஷம் இந்த திராவிட கட்சி திராவிட கட்சின்னு சொல்றீங்களே, ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் ஒவ்வொரு மினிஸ்ட்ரி ஒவ்வொரு எம்எல்ஏவும் சொத்துக்களை நீங்க எடுங்க, இந்த கடன் அடைச்சிடலாம்.
ம்
அவ்வளவு ஊழல் லஞ்ச லாவணியம் சார். இந்த ஊழல் லஞ்ச லாவணியத்தை ஒழிச்சா இந்த ஈபியில இருந்து நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு.
ஐயா, இது இதுக்கு ஒரு குறுக்கீடு மன்னிக்கணும். இதேதான் வந்து நமது பாரத பிரதமர் ரெண்டாயிரத்தி பதினாலு வரும்போது சொன்னாரு, நான் சுவிஸ் வங்கியில இத்தனை லட்சம் கோடி கரப்ஷன் பண்ணி எந்த கட்சியா இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், இத்தனை பேர் வந்து தமிழ்நாடா இருக்கட்டும், ஆந்திரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இவ்வளவு லட்சம் கோடி வந்து போட்டிருக்காங்க, இந்த பணத்தை எல்லாம் நான் மீட்டெடுத்து மக்களுக்கு கொடுப்பேன்னாரு. இது வரைக்கும் அவரோட வாக்குறுதி என்ன ஆச்சு?
இல்ல இல்ல, தப்பான செய்தியை இப்பவும் சொல்றீங்க. அவர் இந்தியில பேசினதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன், நீங்க கேளுங்க, அதை தமிழாக்கம் பண்ணி அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ ம்
அவர் என்ன சொன்னார்னா, சுவிஸ்ல போட்டிருக்க எல்லா திருட்டு பணத்தையும் இங்க கொண்டு அரசியல்வாதிங்க கருப்பு பணத்தை கொண்டு சுவிஸ்ல போட்டாங்க.
கருப்பு பணம். ம்
அவ்வளவு பணத்தையும் எடுத்தா அந்த பண முறை எவ்வளவு இருக்குன்னு சொல்றாரு, எடுத்துக்காட்டுக்கு சொல்றாரு.
ம்
ஒரு ஆள் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடலாம், அவ்வளவு பணம் இவங்க கருப்பு பணத்தை கொண்டு போட்டிருக்காங்க அப்படிதான் சொன்னாரே தவிர, உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா ஒவ்வொருத்த அக்கௌண்ட்ல போடாம நீங்க உழைச்சு உழைக்காம அப்படியே உட்காந்து சாப்பிடுறதுக்காக பதினஞ்சு லட்சம் போட முடியுமா சார்?
ஓ, அது நீங்க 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 கொடுக்கிற ஒரு இது வந்து வந்து அவர் வந்து ஒரு ஒரு அக்கௌண்ட்ல போடலாம், ஆனா நான் போடுவேன்னு சொல்லலன்னு அவர் சொல்றாரு.
அது என்ன சார் அர்த்தம்? என்ன சார் கருத்து? போன்ற நீங்க அந்த அந்த வீடியோ எடுத்து உங்க சேனல்ல வெளிபடுத்தீங்க. ஹிந்தியில பேசியிருக்காரு, நான் உங்களுக்கு தரேன், தமிழாக்கம் பண்ணி தரேன், ஹிந்திலையும் அப்படியே அனுப்பிச்சு விடுறேன்.
ம் ம் சரி. ம்
நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச தமிழாக்கத்தை பத்தி பண்ணுங்க. அவ்வளவு பணத்தை கொண்டு போய் போட்டிருக்காங்க. அந்த அரசியல்வாதிகளை பிடிச்சாலே நம்ம நாட்டு கடனை அடைச்சிடலாம்
அப்ப அவர் கொடுத்த வாக்குறுதி வந்து அவங்க கிட்ட ரெக்கார்ட் பண்ணி போடுவேன், ஆனா அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொல்லல,
சார். அவங்ககிட்ட இருந்து ரெக்கவர் பண்ணுனா இந்தியனோட ஒவ்வொருத்த அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடலாம்.
எல்லாருக்கும் கிடைக்கும். ம்
ஒவ்வொரு அக்கௌண்ட்ல அவ்வளவு பணத்தை கொண்டு இவங்க அங்க சேமிச்சு வச்சிருக்காங்க சார்.
நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் போடலான்றாரு.
அப்ப நூத்தி நாற்பது இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அது சுவிஸ் வங்கியில போட்டது வந்து பணம் அவ்வளவு லட்சம் கோடியை கொண்டு
ஆ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கோடி. ம்
அரசியல்வாதிங்க தொழிலதிபர் திரு திருடி கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி கொண்டு போட்டிருக்காங்க. அந்த பணத்தினுடைய வகையை சொல்றாங்க, இவ்வளவு இருக்குன்னு சொல்றாரு.
ம் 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 ம்
அதான் இந்தியில சொன்னார். உங்க அக்கௌண்ட்ல, தாஸ் பாண்டியன் அக்கௌண்ட்ல, உங்க அக்கௌண்ட்ல ஒவ்வொருத்தனுக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நான் போடுவேன்னு சொல்லவே இல்லை.
சரிங்க ஐயா, கண்டிப்பா ஐயா அந்த வீடியோ அனுப்புங்க. வர நாட்கள் நம் Nam Tamil நேயர்களுக்கு நம்ம அதை அனுப்புவோம். கண்டிப்பா இதை பத்தி விவரம் பேசுவோம்.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம் ஐயா.
ம்
ஆருத்ரா கோல்டு வந்து உங்களுக்கும் தெரியும்.
ம்
அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து ஏழை மக்கள், பொதுமக்கள், நடுத்தர மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கோடியோட விஷயம். அந்த பண விஷயத்துல பிஜேபியோட முக்கியமான புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்குன்னு கடந்த சில மாதங்களா சில வருஷங்களா ஒரு விஷயம் போயிட்டே இருக்கு.
ம்
இப்போ நடுவுல ஆஹ் நமது மாநில உங்களுடைய மாநில தலைவர் வந்து ஒரு தர்மபுரி பக்கத்துல ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அங்க போகும்போது ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கிறார், ஆருத்ரானே பேர் வைக்கிறார், ஆருத்ரன்னு பேர் வைக்கிறார். இப்போ மக்கள் அதை ஒரு ஒரு சோசியல் மீடியால ஒரு பெரிய கொஸ்டின் ஆச்சு. அப்ப இவருக்கும் இதுக்கு என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், என்ன ஒரு கனெக்ஷன் இருக்கு?
சார்,
இதெல்லாம் முக்கியம். இன்னொரு விஷயம் இதுல முக்கியமான பாத்தீங்கன்னா, உங்களுடைய மாநில லெவல்ல ஒரு பொறுப்புல இருக்க ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட நடிகர் ஆர் கே சுரேஷ் வந்தார். அவர் தான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் சல்லடை போட்டு கடைசியில வந்து கோர்ட்ல வந்து ஜாமீன் வாங்கி நிக்கிறார். இந்த ஆருத்ரா கோல்டு விஷயத்துல பிஜேபியோட இன்வால்வ்மெண்ட் என்ன? ஏன்னா இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சில விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடக்குன்னா இதுக்கு பேக்கப் பாத்தீங்கன்னா இந்த ஆருத்ரா கோல்டு விஷயம் தான் சொல்றாங்க. உங்களுக்கே தெரியும், கடந்த சில நாட்களோட சில படுகொலை எல்லாம் நடந்தது. இதுக்கு ஒரு குரூப்புக்கு அவங்க ஆதரவு, ஒரு ஒரு குரூப் அவங்க எதிர்ப்பு அப்படின்றாங்க. இதுல உங்களுடைய கட்சிக்கு ஏதாவது இதுல ஈடுபாடு இருக்கா? இதுல இதுல வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
சார், எங்க கட்சியில இருக்கிறவங்க தவறு பண்ணா நீங்க உள்ள பிடிச்சி போடுங்க. ஆருத்ரான்னு ஒரு நேமு வந்து அது ஒரு ஆன்மீக இந்து பெயர், அது வந்து அவர் பெயர் சூட்டியிருக்காரு, அதுல வந்து தவறு இல்லை.
ஒரு இந்து ஆ ஆ
நீங்க நீங்க வந்து அந்த ஆருத்ரா கம்பெனி பேரையும் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி பேரையும் ஒண்ணு சேர்க்காதீங்க. நான் என்ன சொல்றேன், இதே தான் நான் காலையில இருந்து நியூஸ்ல கேட்டிருக்கேன்.
ம் ம்
ஏர்போர்ட்ல தங்கம் கடத்திருக்காங்க, பிஜேபி முக்கியமான இன்வால்வ்.
ஆமா,
ஏன் அந்த பேரை சொல்லுங்க, பேரை சொல்லி எஃப்ஐஆர் போடுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க சார். நீங்க ஏன் தவறு பண்றவங்களை சந்தேகமாவே சொல்லிட்டு இருக்கிறீங்க? இப்ப ஆர் கே சுரேஷ சொல்றீங்க, ஆர் கே சுரேஷ் அவர் வந்து எங்கே ஓடி போயிட்டார், துபாய் போயிட்டார், வந்துட்டார், பேசிட்டார்லாம் சொல்றீங்க.
ம் ஆமா,
அவர் எப்படி பேசி வந்தாரு? நீங்க பிடிச்சி உள்ள போட வேண்டியது. யாரு நான் தவறு பண்ணாலும் நீங்க ஏன் சந்தேகமாவே பாக்குறீங்க, சந்தேகமாவே சொல்றீங்க?
தைரியமா பண்ணலான்றீங்க.
பிஜேபி பிஜேபின்னு ஏன் சொல்றீங்க? யாருன்னு பேரை சொல்லுங்க, உள்ள பிடிச்சி போடுங்க.
ம்
இதுல என்ன தவறு இருக்கு
இல்ல, அதுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொன்ன விஷயத்துக்காக வர ஏர்போர்ட்டுக்கு அந்த ஒரு பர்மிஷன், ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்தது வந்து விமானத்துறை அமைச்சருடைய இது. அந்த ஒரு ஸ்பெஷல் பர்மிஷனுக்குனால தான் அந்த ஷாப் ஓனருக்கு வந்து எங்க வேணாலும் போறதுக்கு என்ட்ரன்ஸும் சரி எக்ஸிட்டும் சரி ஒரு அனுமதி இருக்கு. இதை வச்சுதான் அவங்க ரெண்டு மாசத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி தங்கத்தை வந்து கடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு கோடி கிட்ட வியாபாரம் நடந்திருக்குன்றாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்றீங்க.
சார்? ஒரு மினிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா சில வேலைகளுக்கு தான் கொடுத்துருக்கு.
ம்
அரசியல்ல நல்ல வேலைகளுக்கு உங்களுக்கு கடத்த சொல்லி கொடுத்த கொடுக்கல.
ம் ம் ம்
நீங்க அப்படி அதை ப்ரூவ் பண்ணா சட்ட பிரகாரம் நடவடிக்கை எடுங்க.
அதை சந்திக்க தயாரா?
சட்ட பிரகாரம் நடவடிக்கை எடுங்க, யாரா இருந்தாலும் சரி சார்.
ஓகே,
நீங்க பிஜேபியா இருந்தானே, திமுகவா இருந்தானே, ஏடிஎம்கே இருந்தானே, நாம் தமிழரா இருந்தானே, எந்த கட்சியா உங்க கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தானே, எந்த கட்சியா இருந்தானே உங்களுக்கு என்ன? நீங்க தவறு பண்ணா சட்டம் தன் நடவடிக்கை செய்யணும்
செய்யணும். ஓகே, கடைசியா ஒரு கருத்து ஐயா. ஆஹ் அதாவது கல்வி, அந்த கல்வி வந்து இப்ப கடந்த சில நாட்களாக ஒன்றிய அரசுல இருந்து மத்திய அரசுல இருந்து மாநில அரசுக்கு மாத்தணும்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சார். பொதுப்பட்டியலில் இருந்தா தான் சார் கல்வி நல்லது
இதை வந்து திரு நம்மளுடைய காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவரும் கூறியிருக்காரு, நமது முதல்வர் கூறியிருக்காரு.
சார். இவங்க இருக்கும்போது பொதுப்பட்டியல கொண்டு வர வேண்டியதானே?
இல்ல, அப்போ வந்து நீட்டெல்லாம் இதுல எடுத்துட்டு வரலையே. இப்ப நீட்டெல்லாம் இப்பதானே எடுத்துட்டு வந்தாங்க.
நான் என்ன அவங்க தான் சார் நீட்டை கொண்டு வந்தாங்க. ஐயோ, நீங்க வந்து நீங்க பல பல குறிப்புகளை எடுத்து பாருங்க. காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் செய்த தவறு தான் இது எல்லாமே.
இது அவங்கதான்றீங்க.
அவங்க ஆமா, அவங்க போட்டாதான் பார்லிமெண்ட் பில்லுல இருந்து நீட்ல இருந்து உங்களுக்கு ஆதார் கார்டுல இருந்து இவங்க தான் சைன் பண்ணது. எப்படி கருணாநிதி அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் நம்மளுடைய கட்சியை விற்றார்களோ அதே மாதிரி இந்த பாரத தேசத்துல எல்லா உரிமையும் எடுத்துக்கொண்டு பார்லிமெண்ட்ல நிறைவேற்றிட்டாங்க. அந்த இதை நாங்க எடுக்க முடியாம ஓட முடியாம ஒரு நல்ல திட்டங்களை நீட்ல என்னென்ன கெட்டது இருக்கோ எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லவைகளை மட்டும் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு ரிக்ஷாக்காரனோ ஒரு ரோட்ல உள்ளவனோ ஒரு ஏழை எளிய மக்களும் ஒரு விவசாயம் பையன் கூட இதுல டாக்டர் ஆகலாம். இவனுக்கு நூறு ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி வேணுங்கிற அவசியமே இல்லை. பணத்தை கட்டி டாக்டர் சீட்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை. நீட்டு எழுதி மார்க் எடுத்தா நீ டாக்டர் ஆகலாம்.
நீட் எழுதி மாத்திரம் அதுல தானே இவ்வளவு குளறுபடி இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே வந்து சொல்லுது.
இது வந்து பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியல்ல கல்வி இருந்தா நல்லது.
பொதுப்பட்டியல் இருந்தா
மாநில மாநில உங்களுக்கு மாநில அரசு நினைச்ச மாதிரி மாநிலத்துக்கு நீங்க வந்து நீங்க வந்து இந்த கல்வியை கொண்டு வந்தீங்கன்னா ஓகேவா?
ஐயா அப்படி பாத்தீங்கன்னா வந்து
பொதுப்பட்டியல்ல இருந்தா நல்லது.
உங்களுடைய கருத்து, உங்களுடைய அருமையான நேரத்தை எங்களோட பங்களிச்சு எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக Nam Tamil சார்பாக உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் கொடுக்கிறோம்.
ஆமா,
நன்றி, வணக்கம்,
நன்றி சார். நம் தமிழர் நேயர்களுக்கெல்லாம் வணக்கம். ஜெய்ஹிந்த்.
ஜெயந்த்.